ஹரிஹ ஓம். பத்ரம் கர்ணேபிः शृणुयाम தேவாः, பத்ரம் பஷ்யேமாக்ஷபிர்யஜத்ராः, ஸ்திரைரங்கைः துஷ்டுவாகும்சஸ்தனூபிः விஷயமதேவ யதாயுः. ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்ரஸ்தவாः, ஸ்வஸ்தி நः பூஷா விஸ்வவேதாः, ஸ்வஸ்தி நஸ்தாக்ஷ்யோ ஹரிஷ்டநேமிः, ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வணக்கம். VA business நேயர்களுக்கு இந்த மாத ஜூன் மாதத்தினுடைய பலன்கள் மற்றும் கிரக நிலவரங்களை நம்ம இப்போ பார்ப்போம். பொதுவாக ஜூன் மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது, பிரமாதமாக இருக்குது. குரு நல்லா இருக்கார், புதன் நல்லா இருக்கார், சுக்கிரன் நல்லா இருக்கார். அப்போ எப்படி சுவாமி எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எங்களுக்கு இது மாதிரிலாம் பிரச்சனைகள் வருது அப்படின்னா அவங்கவுங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறுங்க, பலன்கள் மாறுது. பிளானட்ரி பொசிஷன் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஜூன் 1ஆம் தேதி சூரிய உதயம் 5:52 நம்ம வந்து கால்குலேட் பண்ணியிருக்கோம். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோகிணி 3ல் லக்னம் விழுந்திருக்கு. மேலும் சூரியன் வந்து ரோகிணி 2லையும், சந்திரன் வந்து ஆயில்யம் 2லையும், செவ்வாய் வந்து புதனுடைய சாரம் ஆயில்யம் 4லையும் விழுந்திருக்கு. புதன் வந்து சந்திரனுடைய இதில் வந்து 3ல் வந்து ரிஷபத்தில் இருக்கார். ரொம்ப நல்லா இருக்கார் ஆக்சுவலாக. குரு வந்து பார்த்திங்கன்னா மிருகசேஷம் 4 மிதுனத்தில் இருக்கார். சுக்கிரன் அஸ்வினி 1, மேலும் சனி பகவான் உத்திரட்டாதி 1லையும், ராகு பூரட்டாதி 3லையும், கேது வந்து உத்தர 1ல் அதாவது சிம்ம ராசிலையும் விழுந்திருக்கிறது. இதுதான் கிரகசாரத்தினுடைய அமைப்பு. இப்போது ராசி பலன்களை மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிகளுக்குரிய ராசி பலன்கள் ஜூன் மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா 10ஆம் ஆதியும் 7ஆம் ஆதியும் உங்கள் ராசிலேயே உட்காண்டிருக்கார். புதன் 4ஆம் ஆதி உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறார். நிஜமாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து இப்படி you are the king of இது அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, நல்ல சுகமான விஷயங்கள் நடக்க போகுது, நல்ல வியாபாரத்தில் நல்ல விருத்தி ஆக போகுது. ஏன்னா 10ல் சனி 9ஆம் ஆதி 10ல் உட்காண்டிருக்கார். அவர் தான் அஷ்டமாதிபதி. அது இருந்தாலும் நல்ல நல்ல டெவலப்மெண்ட் கொடுப்பாருங்க, சூப்பரான டெவலப்மெண்ட் கொடுக்க போகிறார். நீங்கள் வந்து இது நாள் வெயிட் பண்ண வந்து உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
மற்றும் ஏதாவது நிலன் புலன்கள் வாங்குற மாதிரி உங்கள் ஆஃபீஸ்க்காக இருக்கட்டும், இண்டிவிஜுவலாக இருக்கட்டும், வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா 2ல் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கு, 6ஆம் ஆதி நீச்சம் பெற்றிருக்கு, லாபஸ்தானாதிபதி. அப்போது ரொம்ப நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அசட்ஸ்லாம் நீங்கள் நிறைய வாங்க போகிறீங்க, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேச போகிறீங்க. அசட்னால உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் சனி பகவான் உங்களுக்கு 10ல் உட்காந்து நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். ஆக்சுவலாக அவருடைய இதை வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்க. நீங்கள் புதிய முயற்சிகள் ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் ஸ்டார்ட் அப்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ஃபண்டிங்க்கெலாம். இவங்களாம் கண்டிப்பாக இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா it's a apt time for you people to come up front. ஆக்சுவலாக இதுதான் ரூல். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 12ஆம் ஆதி 5ஆம் ஆதி லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். மகாலட்சுமி லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கு, 11ல் உட்காந்துருக்கார். ரொம்ப நல்லா உட்காந்துருக்காருங்க. அவருடைய வீடு அவர் பார்க்குறாரு 5வது. அப்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அவரே பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. 12ஆம் ஆதியாக இருந்தாலும் ஃபாரின்லேருந்து உங்களுக்கு நிறைய யாராவது வந்து உங்களுடைய லேடிஸ் பார்ட்னர்ஸ் யாராவது இருப்பாங்க ஃபாரின்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அவங்களாம் பார்த்தீங்கன்னா வாங்க சைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி இந்த ஜூன் மாதத்தினுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நிறைய ஓடணும். ஆக்சுவலாக டைம் நல்லா இருக்கும்போது உங்களுடைய உழைப்புகள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக உழைப்பை இன்வெஸ்ட் பண்ணும்போது இது அப்படியே நிற்கும் ஒரு காலகட்டங்களில். அது பார்த்திங்கன்னா நல்லா தேங்கி இருக்கிற டைம் எப்போ வந்து நல்லா ஆஸ்பீஷியஸ் இருக்கோ அந்த டைம் வந்து நம்ம வந்து அந்த எல்லா இதையும் கிராப் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துருக்கிற டெவலப்மெண்ட் மற்றும் இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட் எல்லாமே இந்த டைம் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் இருக்குது. மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு உண்மையாகவே ஃபாரின்லேருந்து மிஷின்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, இம்போர்ட் பண்ணுவீங்க. ஃபாரினில் ஏதாவது வந்து ஷூட்டிங்க்கெலாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நிறைய இதில் வாய்ப்புகள் இருக்குது. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பியூட்டி அந்த இண்டஸ்ட்ரியில் அலைட் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த காலகட்டத்தில். இந்த ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய திடீர்னு வந்து ஃப்ரான்ச்சைசி எடுக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த கல்வித்துறை முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கல்வித்துறையில் இந்த மிகவும் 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 லாபகரமான காலங்களில் இந்த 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 காலத்தை சொல்லணுங்க ஆக்சுவலாக. ஏன்னா புதன் உள்ளே உட்காண்டிருக்கார், குருவும் இங்கே உட்காண்டிருக்கார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத காட்டிலும் நிறைய வந்து ஃபண்ட்ஸ் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய க்ரோத் லெவலும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாகவும் கம்பெனி லெவல்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு.
மேலும் வந்து ஸ்பெக்குலேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஈல்டு கொடுக்குங்க உங்களுக்கு. மற்றும் ராகு கேது, ராகு வந்து 9லையும் கேது வந்து 3லையும் உட்காந்து உங்களுக்கு கொஞ்சம் இந்த எப்படி சொல்கிறதுன்னா, நீங்கள் இந்த ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வர்றதுக்கு சிலர்லாம் இண்டிவிஜுவலாக பிலிகிரிம்ஸ் போயிட்டு வருவாங்க. இந்த ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்க. ஆக்சுவலாக இந்த ட்ரெடிஷ்னலில் வந்து ட்ரேடிங்லாம் பண்ணுவாங்க. இந்த ஃபாரின்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, அது மாதிரி பிஸ்னஸ்லாம் பார்த்திங்கன்னா அது சம்மந்தமாக வந்து வெளியூருக்கு போயிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் சுக்கிரனானவர் மெயினாக உங்களுக்கு சொல்லணும்னா சுக்கிரன் தான் இந்த வாட்டி வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறவர். குருவும் புதனும் மிகவும் நல்ல பொசிஷனில் இருக்காங்க. இது வரைக்கும் 12 ராசிகளுக்குரிய ராசி பலன்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். நேயர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரியா? அது இல்லாமல் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, மற்றும் பர்சனலாக வந்து ஜாதகங்களை பார்க்கணுன்னாலும் சரி, நீங்கள் அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.